பொதுவாக உங்கள் ஏழாம் பாவகத்தின் அதிபதி சூரியனாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நல்ல வீரதீரமான ஒரு ஆளுமை நிறைந்த பெண் உங்களுக்கு மனைவியாக அமைவாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இல்லை அதுவே சந்திர பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மனம் சஞ்சலப்படக்கூடிய ஒரு ஆசுலேஷன் நிறைந்த முடிவெடுக்கும் திறன் குறைவான ஒரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது உங்களுக்கு அமையும். சரி, அதுவே அந்த ஏழாம் பாவகத்தின் அதிபதி செவ்வாய் பகவானாக இருந்தா ஒரு கோபம் உடைய பெண், அடக்கியாளும் அதிகாரம் உடைய பெண், இன்னும் சொல்லப்போனா ஒரு கர்வம் உள்ள பெண் மனைவியாக அமைவாள். சரி, இதுவே ஏழாம் பாவகத்தை புதன் இயக்குதுன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப புத்திசாலியான அறிவான வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும். சரி, அதுவே ஏ ஏழாம் பாவகத்தின் அதிபதி சுக்கிரனாக இருக்குன்னா ரொம்ப அழகான வாழ்க்கை துணை, கலகலப்பான வாழ்க்கை துணை அமையும் அப்படின்னு சொல்லலாம். இதுவே ஏழாம் பாவக அதிபதி குருவாக இருந்தா பொறுமையான அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும். ஏழாம் பாவக அதிபதி சனி பகவானாக இருந்தா உங்களுக்கு சதா ஏதாவது நெய்யி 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 நெய்யின்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க, நிறைய நொந்துக்கிறத பார்த்துக்கலாம். அந்த ஒரு வேகம் அப்படிங்கிறது இருக்காது. ஆனால் அவங்க எடுக்கக்கூடிய செயல்களும் முடிவுகளும் நிதானமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுவே ராகுவாக ஏழாம் பாவகத்தில் ராகு இயக்குறாரு, இல்லை ராகு போய் ஏழில் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா அங்கே ராகு என்ன பண்ணுவார், ஒரு பிரம்மாண்டமான ஒரு தோற்றத்தை, அந்த எண்ணங்களை, எதிர்பார்ப்புகளை அந்த ஜாதகருக்கு உண்டாக்கும். சரி, இதுவே ஏழாம் பாவகத்தில் கேது தொடர்பில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அங்கே கேது பகவானுடைய அமைப்பு, அவங்க என்னதான் இவங்க ஏழாம் பாவகத்தை கணம் வாழ்க்கை துணையை கொண்டாடினாலும் எனக்கு வாச்சது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விரக்தியான மனநிலையை அங்கே கொடுத்துரும். அப்போது நம்மளுடைய வாழ்க்கை துணை எப்படிப்பட்ட நிலையில இருக்குங்கிறத தீர்மானிக்கக்கூடியது யாரு அப்படின்னா ஏழாம் பாவகம் தான். ஏழாம் பாவகத்தில் நிற்கக்கூடிய கிரகங்கள் தான் அப்படின்னு சொல்லலாம்.